ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். dhina palan பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சோபகிருத்த வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, சித்த யோகம். இன்னைக்கு ஏகாதசி திதி. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாள் ராத்திரி வந்து ஒரு பன்னெண்டே கால் மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு துவாதசி திதி. அதனால் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஏகாதசி திதி. நட்சத்திரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். குருவினுடைய நட்சத்திரம் முப்பத்தி ஆறு நாள் முப்பத்தி ஏழு நாள், அதாவது கிட்டத்தட்ட வந்து ராத்திரி ஒரு முப்பத்தி ஆறு நாற்பது நாளைக்கு மேலேயே இருக்கார். ராத்திரி ஒரு ஏழு எட்டு மணி வரலும் இருக்கார். அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தாலேயானால் ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் வந்து சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். மத்தியானம் வந்து மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் கடக ராசிக்கு போகிறார். ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் வந்து உடைந்த நட்சத்திரம், மூன்று பாதங்கள் ஒரு ராசியிலையும் ஒரு பாதம் இன்னொரு ராசியிலையும் இருக்கும். அதனால் வந்து மிதுன ராசியில் மூணு பாதமும் நாலாவது பாதம் வந்து கடக ராசியிலையும் இருக்குது. மத்தியானம் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வந்து சந்திர பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு போகிறது ரொம்பவும் விசேஷம். புனர்பூச நட்சத்திரம் ராத்திரி எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு மேலே வந்து ஆயில்யம், அதாவது புனர்பூசத்துக்கு அப்புறம் பூச நட்சத்திரத்துக்கு போயிடுறார் இன்றைக்கு. சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகுவும் குருவும், நான் மூன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் மத்தியானம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வரலாம், ஒன்றரை மணி வரலாம் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு வந்து சந்திர பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு போகிறார். குரு அங்கே வந்து வக்கர சுக்கிர பகவான் இருக்கார். சிம்மத்தில் வந்து சூரியனும் புதனும், செவ்வாய் பகவான் கன்னியிலும், கேது பகவான் வந்து துலாத்திலும், மகரத்தில் வக்கர சனி இருக்கிறதும் விசேஷம். சரி, இன்னைக்கு பார்த்தாலேயானால் சந்திராஷ்டமம் யார் யாருக்குன்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம், தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே இது வேறு வழி கிடையாது, போய் தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, அதனால் கோசாலைக்கு போய் கொஞ்சம் பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுத்துட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ஏன்னா ஏகாதசி வேறு. சரி, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால ராகு காலம் நாலரை ஆறு, யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை, குளிகை மூணு நாலரை, சூலம் மேற்கு சூலம். அதனால் மேற்கு பக்கம் பார்த்து போகாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை மேற்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அதற்குண்டான பரிகாரம்னு சொல்கிறத வந்து வெல்லம் ஒரு சின்ன இது வந்து வாயில் போட்டுன்னு போங்கோ, அந்த பரிகாரம் நல்லபடியாக இருக்கும். நல்ல நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது காலை ஏழுலேருந்து எட்டு, அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு, மூணுலேருந்து நாலு, நாலுலேருந்து அஞ்சு, அந்த ரெண்டுலேருந்து மூணு, நாலுலேருந்து அஞ்சு, இந்த நான்கு மணி நேரங்களும் வந்து நல்ல ஏற்றமான காலம். பொதுவாகவே குரு ஓரைகளும் சுக்கிர ஓரைகளும் எந்த ஒரு நாட்களுக்கும் நல்லது. அதை தவிர வளர்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன்னா வந்து பௌர்ணமியிலிருந்து பார்த்தாலேயானால் அப் டு சப்தமி வரலும் கூட வந்து பௌர்ணமி நிலவினுடைய ஒளி இருக்கும். அதற்கு பிறகு வந்து ஒளி குன்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது பௌர்ணமி நிலவுன்றது வந்து நான் சொல்கிறது சுக்ல, அதாவது கிருஷ்ணபக்ஷத்தில் போகும்போது, அமாவாசையை நோக்கி போகும்போது, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தேன்னா அது வந்து அஷ்டமி நவமிக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து வெளிச்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய இதுவையும் ஹோரையும் எடுத்துக்கிறது விசேஷம். சரி, என்னைக்கு பார்த்தாலேனால் ஒரு சிறிய தகவல். ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். ஏகாதசின்றது வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு மாதம்ன்றதில் ஒரு முப்பது நாளைக்கு ரெண்டு தரம் வரும். ஒரு பௌர்ணமிக்கும் ஒரு அமாவாசைக்கும் வந்து பதினோராம் நாள் வரக்கூடியது வந்து ஏகாதசின்னு சொல்கிறோம். ஏகம் தசம் பத்து ஒன்று பதினொன்று, பதினொன்றாம் நாள்னு குறி குறிக்கிறது. பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய ஏகாதசியை வந்து பதினொன்றாம் நாளை வந்து கிருஷ்ணபக்ஷம்னு சொல்கிறோம். அமாவாசையிலிருந்து வர்ற வர்றதில் வந்து சுக்லபக்ஷம்னு சொல்கிறோம். இது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, இது காமிய ஏகாதசி அப்படின்னு சொல்கிறேன். ஒரு ஒரு வருஷத்துக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஏகாதசி வரும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் வந்து இருபத்தி அஞ்சு வரும். ஏன்னா அது வந்து சந்திரமான அமைப்பில் அப்படி இருக்கும். அதனால தான் அமாவாசையும் பௌர்ணமியும் வந்து இருபத்தி அஞ்சு வர்றதுனால ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம். எண்பது வயசு முடிஞ்சதுனாலே வந்து சதாபிஷேகம்னு சொல்லுவாள். ஏன்னா ஆயிரம் பிறைகளை கண்டவர்கள் அவர்கள். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் வந்து இருபத்தி அஞ்சு அப்படின்னா நாற்பது இன்ட்டு ரெண்டு ஆயிரம் வந்துடும். நாற்பது இன்ட்டு இப்போ இருபத்தி அஞ்சு ஆயிரம் வரும். ஸோ அதனால் ஆயிரம் பிறைகளை கண்டவர்கள், ஆயிரம் பௌர்ணமி அமாவாசைகளை கண்டவர்கள் அப்படின்றதுனால அவளுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அவர்கள் பிறந்ததிலிருந்து அந்த நட்சத்திரம் முடிந்து அதுக்கு அடுத்த எண்பத்தி ஒன்றாம் வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது அவளுக்கு பண்ணணும் சதாபிஷேகம். சரி, இன்றைக்கி ஏகாதசியில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏகாதசி அப்படின்றது வந்து வைணவர் வைணவர்களின் சம்பிரதாயத்தில் வந்து முழுக்க உபவாசம் இருந்து பெருமாளுக்கு வந்து அன்றைக்கி என்ன இதுவெல்லாம் பண்ணிட்டு, அதாவது ஆராதனம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு பெருமாளுக்கு உண்டான இந்த சகஸ்ரநாமம் சொல்கிறது, அதை தவிர இறை வழிபாடுகளை செய்யக்கூடியது மிகவும் அவசியம். சரி, இந்த ஏகாதசியில் ஜோதிட பிரகாரம் என்னென்ன செய்யலாம் அப்படின்னா திருமணங்கள் செய்யலாம். அதை தவிர நல்ல போய் ஏதாவது துணிமணிகள், நல்ல வீட்டுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய துணிமணிகள் வாங்கிட்டு வரலாம். நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய எல்லா சந்தோஷமான விஷயங்கள், விசேஷ தினங்கள், இதெல்லாத்தையும் கொண்டாடலாம். இதெல்லாம் வந்து ஏகாதசியில் உண்டானது. ஏகாதசியில் வந்து தெய்வங்களை வழிபடுறதும் பெருமாளுக்கு வந்து உபவாசம் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்றது வந்து ஒரு நம்பிக்கை. அது வந்து இது கடைபிடிச்சுட்டு வரா. சரி, இந்த ஏகாதசியின் பொழுது பார்த்தேலையானால் கிட்டத்தட்ட சூரியனும் சந்திரனும் வந்து கிட்டத்தட்ட அஷ்டமியிலேருந்து பார்த்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்ன்றதுனால பாதி வழியில் வந்து இருப்பார். இன்னும் அதாவது இப்போ என்ன சொல்ல, முக்காவாசி வழிக்கு வந்துடுவார். ஒன்று பௌர்ணமிக்கோ இல்லைன்னா அமாவாசைக்கோ, சூரியன் கிட்டேயோ சூரியனுக்கு ஆப்போசிட்டாக ஒன் எயிட்டி டிகிரிஸுக்கோ கிட்டத்தட்ட வந்துடுவார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா ஏகாதசி வந்து நல்ல ஒரு இது வந்து தேய்பிறை ஏகாதசி அப்படின்றதுனால வந்து இன்றைக்கி வந்து உபவாசம் இருந்து பெருமாளுக்குன்னு வந்து கார்த்தாலிருந்து ராத்திரி வரலும் கண்டினியூஸாக உபவாசம் இருந்து முழித்து நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு திருப்பி ஆராதனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாள் தீர்த்தம் சாப்பிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்றது நல்லது. வயதானவர்கள், முதியவர்கள், அதை தவிர வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு, இந்த ப்ரெக்னென்ட் உமன்ஸ் இவாளுக்கெல்லாம் வந்து எக்ஸப்ஷன்ஸ், குழந்தைங்க இவாளுக்கெல்லாம் exceptions will always be there. இல்லை பொதுவாக இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே ஒரு ஃபுட் அப்படின்னு ஒன்று லஞ்சு மட்டும் சாப்பிடுவா, இல்லைன்னா வந்து ஸ்வெஜ்ஜின்னு சொல்லி இந்த அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடுவா. அந்த மாதிரியான விஷயங்கள், உப்பு காரம் அந்த மாதிரியான விஷயங்கள் சேர்த்துக்கிறது கிடையாது. முடிஞ்ச வரலும் எந்த ஒரு விஷயம் உப்பு காரம் சேர்த்துட்டோன்னா, உப்பு சேர்த்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு, உப்பு காரம் சேர்த்துக்கக்கூடாது. இதில் வந்து வெறும் ஜீரா பிரசாதம் சாப்பிடுவா, அதற்கு மேலே வேறு எதுவும் சாப்பிட்றது கிடையாது. இல்லை பழங்கள் மட்டும் சாப்பிட்றது, இல்லை காய்கறிகள் மட்டும், வெறும் வந்து வெறும் காய்கறிகள் மட்டும் சாப்பிட்றது, இந்த மாதிரி வச்சுன்னு இருப்பாள். ஏகாதசியின் உபவாசம் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றது வந்து வைணவர்களின் சம்பிரதாயம். சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுக்கு உண்டான time, date, place of birth அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதில் கரெக்ஷன்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான இதுவை போடுறேன், பிடிஎஃப் போடுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து இந்த உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து. சரி, இன்னைக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். மேஷராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இன்றைக்கி வந்து ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். நாலாம் இடத்துல சுபத்துவம் பெற்று சுக்கிரனோட சேர்ந்து ஆட்சி பெற்று போகிறார். மத்தியானம் ஒரு ஒன்றரை மணியிலேருந்து நல்ல ஒரு யோகமான நாளாக இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க, என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. ஏன்னா சம ச சப்தமத்தை வந்து குரு பகவானே பார்க்குறது. இருந்தாலும் கேதுவும் ராகுவும் இருக்கிறதுனால கொஞ்சம் தடங்கள் ஏற்படும். இருந்தாலும் வந்து வரக்கூடிய நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாகவே இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் போய் பார்த்துட்டு வருவீங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. மேஷ ராசிக்கு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஒரு பச்சை கலரில் ஒரு கலர் இது நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். ரிஷபராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வந்து மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியோடையும் சேர்ந்திருக்கார். இன்றைக்கி சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். புதிய வேலைக்குன்னு உங்களுக்கு ஒரு மெயில் வரும். வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஏற்றமான நாளாக இந்த நாள் இருக்குது. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி போயிட்டு வாங்க. இன்றைக்கி சண்டே வேறு, காளஹஸ்தி போயிட்டு ராகு பகவானை சேவிச்சுட்டு வாங்க. வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலங்களாக இருக்குது. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க. மிதுன ராசி கிருத்திகை மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியனோட ஆட்சி பெற்ற சூரியனோட இருந்து சுபத்துவம் அடைகிறார் குரு பார்வையில். மிதுன ராசிக்காரர்கள்லாம் பெரிய ஏற்றம். இன்றைக்கி வந்து பணவரவு அபரிமிதமாக இருக்கும். செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கும். திடீர் பணவரவு யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய என்ன சொல்கிறது, குடும்பத்தில் பெரிய ஏற்றம், நல்ல குதூகலம், சந்தோஷமான நாளாக இந்த நாளை அனுபவிக்க போகிறீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் சுக்கிர பகவானோடு சேர்ந்து கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் போய் சேவிச்சுட்டு வாங்க. புத பகவானுக்கு வித்தைக்காரகன், அறி அதாவது அறிவு சார்ந்தவர் அப்படின்றதுனால ஹயக்ரீவரை சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க. கையில் ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. கடகராசி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு பார்த்தேலையானால் சந்திர பகவான். சந்திர பகவான் இன்றைக்கி வந்து புனர்பூசம் பூசம் ரெண்டு நட்சத்திரத்தையும் சந்திரிக்கிறார். மத்தியானத்துலேருந்து வந்து உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கார். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தீங்கன்னா நீண்ட அதாவது ஒரு நல்ல ஒரு டீப் திங்கிங் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ராங் திங்கிங் இருக்கும். ஃப்யூச்சரை பற்றி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கார், எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். சுக்கிர பகவான் சனி பகவானை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். ரெண்டு பேருமே வக்கரகதியில் இருக்கார், கவலைப்பட வேண்டாம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றமான நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தையே குரு பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசியில் வந்து சுக்கிர பகவான் அவரும் வந்து நல்ல சுபத்துவத்தில் இருக்கார். குருவும் பார்க்குறார். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்றைக்கி அமைய போகிறது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தோம்னா பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நந்தீஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இன்றைக்கி இருக்குது. கையில் வந்து ஒரு ஆஷ் கலர், அதாவது சாம்பல் நிறம் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ஆட்சி பெற்று போய் ராசியிலேயே இருக்கிறதும் சூ குரு பகவானால் பார்க்கப்படுறதும் நல்ல ஒரு ஏற்றம். பன்னெண்டில் சுக்கிரன், பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டில் வராரு, நல்ல ஒரு ஏற்றம். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நண்பர்களோட வந்து ஒரு நல்ல விசேஷத்துக்கு போயிட்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் விடா போராட்டம் பண்ணி வெற்றி பெறுவீங்க. ஆனால் எதிராளிகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து டிசம்பர் மாதம் வந்து சனி பகவான் மாறக்கூடிய காலகட்டம் வரும்போது பிரச்சனைகள் வரும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாகவே போகிறது நல்லது. ஏன்னா இப்போ வந்து வேகம் அதிகமாக இருக்கும், இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க. கன்னியா ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல சுபத்துவம் அடைகிறார். வெளிநாடு வெளியூர் போகக்கூடியதுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. இதை தவிர பார்த்தோம்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இன்றைக்கி இருக்குது. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, எதிர்பாலினத்தவருக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுவீங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மல்லிப்பூ மாலை ஒரு மூணு முழம் போட்டு வாங்க. கையில் ஒரு வெள்ளை கலர். துலா ராசி சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ரொம்பவும் விசேஷம். சந்திர பகவானோட சேர்ந்து இருக்கார். தொழிலில் அபரிமிதமான மேன்மை இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு புதுசாக வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இன்றைக்கி வந்து திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் வணங்கிட்டு தாயாருக்கு வந்து ஒரு நெய்தீபம் போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் ஒரு குங்கும கலர் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் மூலியமாக உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இருக்கிறதுனால போட்டி எதுவும் போட வேண்டாம். போட்டி போட்டால் தோற்று போயிடுவீங்க. பொது சேவையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வந்து திடீர் யோகம் உண்டு. உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக ஏறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு சந்திராஷ்டம காலம் வேறு, மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும். அதனால் ஒன்றரை மணிக்கு மேலே, அதனால் வந்து கொஞ்சம் ஒன்றரை மணிக்கு மேலே எல்லா வேலையும் வந்து ஒன்றரை மணிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அதற்கு மேலே பார்த்தாலேனா சந்திராஷ்டமம் வர்றதுனால கண்டிப்பாக சில தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது நல்லது. சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணுறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வழிபட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம விட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று வக்கரகதியில் இருக்கார். அதாவது ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்கார். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் சற்று செட்பேக் இருக்கிற மாதிரி தெரியும். இருந்தாலும் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா சமசப்தமத்தில் சுக்கிர பகவான் பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சந்திர பகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார். புனர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது சமசப்தமத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றமான நாளாக இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு இன்றைக்கி பார்த்தோம்னா. ஏதாவது பொறுமையாக எந்திரிச்சு எந்திரிச்சு அந்த மாதிரியான ஒரு இது இருக்கும். சுறுசுறுப்பான வேலைகள் செல்லாது. இன்றைக்கி வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் குங்கும கலர் வச்சுக்கோங்க. கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியாரர். ஆறாம் இடம் வலுத்து போயிருக்கு. புதுசாக வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவாள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சப்தமம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏழாம் இடம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று போகிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தேலையானால் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்கிட்டு வர்றது பெரிய விசேஷம். கையில் கருப்பு கலர் வச்சுக்கோங்க. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சனி பகவானுடைய பார்வையில் ராசி இருக்குது. அதனால் உடல் நலத்தில் சற்று கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் கொடுப்பார். இருந்தாலும் சமசப்தமத்தில் செவ்வாய் இருக்கார். எதிர்பாலினத்தவருடைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் ஒற்றுமைக்கு வேதம் மீன் பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் பேச்சில் சமாளிச்சிருவீங்க.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் வணங்கிட்டு வாங்க. விநாயகரை போய் வணங்கிட்டு அவருக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலை போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.